வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா will விட்லிகோன்னு சொல்லுவாங்க. அதாவது தோலில் வெண்புள்ளி அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த இமேஜில் பார்த்தா தெரியும். அதாவது உடலில் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை காலில் மட்டும் இந்த மாதிரி ஒயிட் ஒயிட் பேச்சஸாக தெரியும். சிலருக்கு கண்ணை சுற்றி இருக்கும். ஒரு இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தா உதட்டில் மட்டும் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்கவே இருக்கிறவங்களும் இருக்காங்க இந்த மாதிரிலாம். ஸோ இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் தான். ஸோ ஆட்டோ இம்யூன் டிசார்டருங்கிறது என்ன, நம் உடலில் இருக்கிற செல் நமக்கே எதிராக இருந்து அது என்ன பண்ணும்னா மெயினாக முக்கியமாக நம்ம உடலில் வந்து மெலனின் செக்ரேஷன் இல்லாமல் போகிறதுனால தான் வந்து அந்த ஸ்கின்ல கருமைத்தன்மை இல்லாமல் போய் வெண்மையாக மாறிடுது. ஸோ அந்த மெலனோசைட் என்ற செல்லேருந்து வர்றது தான் அந்த மெலனின் செக்ரேஷன்ஸ். அதில் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது மட்டும் தான், அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கிற செல்ஸே வந்து அதற்கு எதிராக அந்த நம்மளுடைய செல்லை வந்து தவறாக நினச்சிக்கிட்டு அதனுடைய செக்ரேஷனை ஸ்டாப் பண்ணி அதுக்கு எதிராக வேலை செய்யும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால தான் இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வர்றதுக்கான முக்கியமான காரணம் வந்து ஒன்று ஜெனட்டிக்காக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வந்து டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு வரலாம், தைராய்டில் ஹைப்போதைராய்டிசம் கண்டிஷன் உள்ளவங்களுக்கு வரலாம். அப்புறம் அனிமிக் கண்டிஷனாக இருக்கிறவங்க, பெர்னிசிஸ் அனிமியா முக்கியமாக, அப்புறம் விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மெலனோசைட்டு செல்ஸில் வந்து ஆக்ஷன் பண்ணி மெலனினை செக்ரேஷன் பண்ணுறதுக்கு முக்கியமான சத்தான காப்பர் சத்து குறைபாடு இருந்தாலும் கண்டிப்பாக மெலனினை சுரக்காமல் இந்த மாதிரி ஒயிட் ஒயிட் பேச்சஸாக வந்து ஃபார்ம் ஆயிரும். இது வந்து சிலரை பார்த்துருப்பீங்க நீங்களே, உடம்பு முழுக்கவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு பிறக்கும் போதே கூட அதனுடைய செக்ரேஷனே இல்லாமல் கூட போகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களால இன்னும் ஒரு முக்கியமான காரணம் எல்லாரும் என்னன்னா இந்த நோய் வந்தவங்களுக்கு வந்து பரவும் நினச்சி பயந்துக்கிறாங்க. இது ஒருத்தர் ஒருத்தர் வர ஒரு தொற்றுதலே கிடையவே கிடையாது. சப்போஸ் அவங்க சப்போஸ் கணவருக்கு இருந்தாலோ இல்லை மனைவிக்கு இருந்தாலோ ஒருத்தர் ஒருத்தர் பரவவே வாய்ப்பு கிடையாது. வேணும்னா அவங்களுடைய குழந்தைங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு வேணால் இருக்கலாமே தவிர மற்றபடி இது ஒருத்தருக்கு ஒருத்தர் தொற்றுதல் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் தொற்றுதல் ஆகுமோன்னு நினச்சி நினச்சிட்டு இந்த இவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்கள ச சமுதாயத்தில் ஒரு புறக்கணிப்பு பண்ணுறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன மாதிரி உணவு வகைகள் எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸும் எடுக்கலாம். அதில் முக்கியமாக ஆப்பிள், பனானா, கொண்டக்கடலை, கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, அத்திப்பழம், முக்கியமாக வந்து காப்பர் சத்து நிறைந்த உணவுகள் எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இன்றைக்கி விட்லிகோனா என்னன்றது நல்லா தெளிவாக எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.